இந்திய சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் Thalapathy Vijay இருபெரும் துருவங்களாக இருந்து வருகின்றனர். இவர்கள் இருவரின் மீதும் நல்ல மரியாதை கொண்டு இருக்கின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மீது அதிக அன்பும் மரியாதையும் விஜய் வைத்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் பிறந்த நாளுக்கும் விஜய் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு நன்றி தெரிவிக்கும் பொழுது அன்பு தம்பி விஜய் என ரஜினி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சில ஆண்டுகளாக ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களிடையே சமூக வலைதளங்களில் மோதல் ஏற்பட்டு வருகிறது. சமீபத்தில் ரஜினி ரசிகர்கள் என்று கூறி மோசமான கருத்துக்களை கூறியிருந்தனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரஜினியின் PRO ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவித்தது கண்டிக்கத்தக்கது. உண்மையான ரசிகர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் எனவும் வெளியிடப்பட்டிருந்தது. ரஜினிகாந்தின் ரசிகர்களாக இருப்பவர்கள் மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. நமக்கு பிடித்த நட்சத்திரங்களை அன்புடனும் நேர்மை உணர்வுடனும் கொண்டாட வேண்டும், வெறுப்புகளால் அல்ல என அறிக்கை வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களிடையே இருக்கும் மோதலை தவிர்க்க இருவரும் சந்தித்துக் கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. விரைவில் சூப்பர் ஸ்டார் ரஜினியின் 50 வருட சினிமா நிறைவு விழாவை கொண்டாட பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு வருகின்றனர். இந்த விழாவில் Thalapathy Vijay கலந்து கொள்ள அதிக வாய்ப்பிருக்கிறதாம். இந்த நிகழ்ச்சியில் விஜய் மற்றும் ரஜினிகாந்த் நேருக்கு நேர் சந்தித்து பேசிக் கொள்ளும் வீடியோக்கள் வெளியானால் ரசிகர்கள் மத்தியில் போட்டிகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் இருவரும் நெருங்கிய நட்புடன் தான் இருந்து வருகின்றனர். தற்பொழுது விஜய் அரசியல் களத்தில் இறங்கியுள்ளதால் இவர்களின் சந்திப்பு தவிர்க்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் ரஜினிகாந்தின் 50வது ஆண்டு நிறைவு விழாவில் விஜயின் என்ட்ரி கண்டிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம்.